இருபத்தி நான்கு மணி நேரமும் சப்ளை, டோர் டெலிவரி, கடனுக்கு வழங்கும் வசதி, அடியாளாக பயன்படுத்தப்பட்ட சிறுவர்கள் என kallakurichil கள்ளச்சாராய விற்பனை குறித்து வெளியாகி வரும் ஒவ்வொரு தகவல்களும் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை கிளப்பிக் கொண்டிருக்கின்றன. எழுபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள், இருபது முறைக்கு மேல் சிறைவாசம் என சாராய வியாபாரி கண்ணுக்குட்டி மீது பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் அவர் எந்த தடையுமின்றி கடந்த இருபது ஆண்டுகளாக தனது தொழிலை தொடர்ந்தே வந்திருக்கிறார். ஆனால் தான் வெறும் வியாபாரிதான் எனவும் கள்ளச்சாராயம் உற்பத்தி செய்யப்படுவது kalvarayan மலையில்தான் எனவும் அவர் வாக்குமூலம் அளித்திருப்பது அந்த பகுதி மீது பலரின் கவனத்தை குவிக்கச் செய்திருக்கிறது. காவல்துறை அதிகாரிகளும் kalvarayan மலையை கள்ளச்சாராய மலை என கிண்டலாக அழைக்கின்றனர். உண்மையில் kalvarayan மலையில் என்ன நடக்கிறது? எவ்வளவு முயற்சி எடுத்தும் அங்கு கள்ளச்சாராய உற்பத்தியை ஏன் தடுக்க முடியவில்லை?
எல்லாம் சின்ன சின்ன பசங்க, வாலிப பசங்க கொடுத்து கொடுத்து கடை ஓட்டுறதுக்கு கொடுத்து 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 ஏரியாவே காலி பண்ணிட்டாங்க. கடைக்கு போய் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன கேட்குறீங்க, எங்கள் தெருவாளே இதில் சப்போர்ட் இருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டு போயிட்டால் வீட்டுக்கு வந்து சண்டைக்கு வராங்க அடிக்கிறதுக்கு.
தமிழக வரலாற்றில் கள்ளச்சாராய மரணங்களை கணக்கெடுத்து பார்த்தால் அதில் அதிக உயிரிழப்புகள் வட மாவட்டங்களில் தான் ஏற்பட்டிருக்கின்றன. குறிப்பாக kalvarayan மலையை ஒட்டி அமைந்துள்ள kallakurichi, சேலம், தருமபுரி, திருவண்ணாமலை மாவட்டங்கள் தான் கள்ளச்சாராயத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. எனவேதான் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராய உற்பத்தியின் ஊற்றுக்கண் kalvarayan malai என முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். kalvarayan மலையில் நூற்றி எழுபத்தோரு மலை கிராமங்களும் அதில் சுமார் எழுபத்தைந்தாயிரம் மக்களும் வசித்து வருகின்றனர். மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கும் இந்த மக்களின் ஒரே தொழில் விவசாயம் மட்டும்தான். கூலி தொழில் செய்ய வேண்டும் என்றால் கூட சேலம், kallakurichi போன்ற சமவெளிக்கு வர வேண்டும். அங்கு கூட அவர்களுக்கு சொற்ப சம்பளமே கிடைக்கிறது. எனவே அதிக பணம் தருவதாக கூறி மலைவாழ் மக்களை மூளைச்சலவை செய்து ஆந்திராவுக்கு செம்மர கடத்தலுக்கு அழைத்துச் செல்ல இங்கு ஒரு கும்பலை செயல்பட்டு வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக கள்ளச்சாராய உற்பத்தி. kalvarayan மலையின் அடர்ந்த காடுகளும் காடு குறித்த மலைவாழ் மக்களின் அறிமுகமும் யாரும் எளிதில் கண்டறிய முடியாத இடத்தில் சாராயம் காய்ச்ச கள்ளச்சாராய கும்பல்களுக்கு உதவியாக இருக்கின்றன. பணத்தாசையை காட்டி உள்ளூர் மக்களை கைக்குள் போட்டுக்கொள்ளும் இந்த கும்பல் வனத்துறையே நினைத்தாலும் செல்ல முடியாத இடங்களிலெல்லாம் சாராய ஊரல்களை போட்டு அங்கு சாராயத்தை உற்பத்தி செய்கின்றனர். இப்படி தயாராகும் கள்ளச்சாராயம் kalvarayan மலையிலிருந்து kallakurichi, சேலத்திற்கு கடத்தி வரப்பட்டு அங்கிருந்து விழுப்புரம், கடலூர் ஆகிய பகுதிகளுக்கு சப்ளை செய்யப்படுகிறது. திருவண்ணாமலைக்கு கொண்டு செல்லப்படும் சாராயம் ஆந்திராவுக்கு கடத்தப்படுகிறது.
போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பட்ட சாராயம் விற்கிற இடத்துக்கு ஐநூறு மீட்ரு தான், ஐநூறு மீட்ரு தான் தூரம். அது ஏன் கண்டுக்கிறது இல்லை? போய் வாழ்வாதாரத்துக்கு போய் சொல்கிறாங்க, போங்க போங்க பார்த்துக்கலாம் போங்க அப்படின்றாங்க.
எப்பயாவது ஒரு வாட்டி போடுறாங்க, குண்டால் சட்டத்தில் போடுறாங்க, அது உடனே விடுதலை பண்ணிடுறாங்க. விற்கிறவங்க விற்றுட்டு தான் இருக்காங்க.
kalvarayan மலையில் உள்ள பல கிராமங்களுக்கு இன்றும் சரியான சாலை வசதி இல்லை. மேலும் ஒத்தையடி பாதைகள் அனைத்தும் மலைவாழ் மக்களுக்கு அத்துப்படி என்பதால் எந்த வழியிலாவது சாராயம் சமவெளி பகுதிகளுக்கு கொண்டு வரப்பட்டுவிடும். kalvarayan malai மட்டுமல்லாது அதை சுற்றியுள்ள kallakurichi, திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய பகுதிகளும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள்தான் அதிகம் வசிக்கின்றனர். இவர்களுக்கு டாஸ்மாகிற்கு சென்று இருநூறு ரூபாய் செலவழித்து மது அருந்துவதற்கு பதிலாக ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும் கள்ளச்சாராயம் மலிவாக இருக்கிறது. மேலும் டாஸ்மாக் போல இல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒரே விலையில் சாராயம் கிடைப்பதால் அதுவும் எளிதாக இருக்கிறது. டிமாண்டும் அதிகம் இருப்பதால் இந்த மாவட்டங்களை தாண்டி வெகு அரிதாகவே கள்ளச்சாராயம் அடுத்த மாவட்டங்களுக்கு கடத்தப்படுகிறது.
இந்த ஈவெண்ட் வந்து நடந்ததெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ஸ், அதாவது இது வந்து காசு வந்து கம்மியாக இருக்குன்றதுக்காக போய் அதை வாங்கி குடித்தாங்க அப்படின்னு சொல்கிறத விட அவங்கள்ட்ட இருந்த ச காசே அவ்வளோதான். ஸோ ஒரு பாக்கெட்டு உங்கள் விற்றது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, அறுபது ரூபான்ற ரேஞ்சில் வந்து விற்றுருக்காங்க. ஸோ ஒரு குவார்ட்டர்னு அவங்க வாங்க போனாங்கன்னாவே வந்து உங்களுக்கு ஒரு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு மேலே வந்து தேவைப்படுது. அப்போ இவங்க அந்த ஒரு ஒன் ஒரு குவார்ட்டர் வாங்குற காசில் இவங்க ஒரு மூணு பாக்கெட் வந்து வாங்குறாங்கன்றது தான் அவங்களோட கான்செப்ட். இதுதான் ரொம்ப நாளாக அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருந்தது. அவங்களுக்கு இதில் மெத்தனால் கலந்துருக்குன்ற விஷயம் தெரியாது குடிக்கிறப்ப. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிற மக்களுக்கு போதிய அளவில் வேலை வாய்ப்பாகட்டும் இல்லை படிப்பறிவாகட்டும் மற்ற தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற டிஸ்ட்ரிக்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
kallakurichi பகுதியை எடுத்துக்கொண்டால் அது பெயருக்குத்தான் மாவட்டமே தவிர அங்கு பெரிய அளவில் தொழிற்சாலைகள் கிடையாது. எனவே kallakurichil வேலைவாய்ப்புக்கான வசதிகளை அரசு அமைக்காவிட்டால் கள்ளச்சாராயம் என்பது அங்கு தொடர்கதையாகத்தான் இருக்கும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.
இது வந்து கருணாபுரத்தில் மட்டும்தான் நடந்துருச்சு அப்படின்றல, கருணாபுரத்தில் இவ்வளோ பெரிய அன்டுவர்ட் நடந்துருச்சு. பட் இது இன்றைக்கி தான் நடந்ததா, இன்றைக்கி ஒரே ஒரு நாள் தான் நடந்தான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தொழில் வந்து சரியாக இல்லாத அந்த மாதிரி கூட வடார்காடு மாவட்டங்களில் வந்து நிறைய கிராமங்களில் இது வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இதுக்கு பண்ண வழி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு நம்ம நிறைய வந்து சிப்காட் இண்டஸ்ட்ரீஸ், நிறைய தொழில் நகரங்கள் மாதிரி இதை வந்து இந்த பகுதியை வந்து மாற்றினா மட்டும்தான் இதை வந்து இதுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வை வந்து காண முடியும். இந்த பொருளாதாரத்தில் ரொம்ப வீக்கர் செக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை வந்து தான் டார்கெட் பண்ணி அவங்க வந்து விற்கிறாங்க. ஸோ அதை நம்ம தவிர்க்கிறதுக்கு ஒரே வழி என்னென்னா, திருப்பி திருப்பி நம்ம சொல்லணும்னா அவங்களுக்கு கல்வி அறிவும் தொழில், நிறைய தொழில் வளர்ச்சி இந்த பகுதியில் வந்து ஊக்க, இப்போ தொழில் முனைவோர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கன்செஷன் கொடுத்து இந்த மாதிரி வீக்கர் செக்ஷன் இருக்க டிஸ்ட்ரிக்ஸில் அரசாங்கம் வந்து சிறப்பு சலுகைகள் கொடுத்து அவங்களெல்லாம் வந்து தொழில் முனைவோராக மாற்றணும். இல்லைன்னா அரசாங்கமே தொழிற்சாலைகளை வந்து தொடங்கணும். இதில் எதெல்லாம் எந்தெந்த ஏரியாவுக்கு வந்து ஃபீஸிபிளோ அதெல்லாம் கவனம் செலுத்தி ஸ்டெப் எடுத்தால் மட்டும்தான் இந்த கள்ளச்சாராயம் போன்ற பல போதைப் பொருட்கள் இருக்குது, இதிலிருந்தெல்லாம் மக்களை வந்து மீட்டெடுக்க முடியும்.